<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
சாமி ஒண்ணு சொன்னாங்க, இந்த செங்கோலை பத்தி நினப்பு வந்துச்சா? செங்கோலை பத்தி ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, அதுவும் தமிழ்நாட்டுக்காரனுக்கு இப்பத்தான் தெரியுது, இத்தனை காலமா தெரியவே இல்லை. எப்ப கொடுத்த செங்கோல்? 1947 ராஜாஜிட்ட கேட்கிறார் நேரு, ஆமா அரசாங்கத்தை மாத்துறதுன்னா எப்படி மாத்துறது? மவுண்ட் பேட்டன் கேட்கிறான், சார் காரை மாத்துறதா இருந்தா கார் சாவியை கொடுக்கலாம், வீட்டை எழுதி கொடுக்கறதா இருந்தா வீட்டு சாவியை கொடுக்கலாம், இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கிறதுன்னா ஒரு பேப்பர்லையா சுதந்திரம்னு எழுதி கொடுக்கிறது? How to transfer the power, எப்படி மாத்துறது? ஒன்னும் நேருவுக்கு இதெல்லாம் தெரியாது, அவர் இதை பத்தி கவலைப்படாத கட்டை. ராஜாஜியை பார்த்தார் ராஜகோபாலாச்சாரி, காந்தியினுடைய சம்பந்தி. காந்தியினுடைய மகன் தேவதாசுக்கும் ராஜாஜியின் மகள் லக்ஷ்மிக்கும், லக்ஷ்மின்னு பேர் அவளுக்கு தெரியுமா? நாமகிரின்னு பேரு. நாமகிரி எங்க? உங்க நாமக்கல். நாமக்கல் அம்மாவுக்கு என்ன பேரு? நாமகிரி தாயார். அதனால அந்த பேரு வச்சார். ரெண்டு பேருக்கும் காதல் கல்யாணம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ராஜாஜிட்ட கேட்டார் நேரு, ஆமா எப்படி இந்த பவரை மாத்த? கவலைப்படாதீங்க, எங்க தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் உண்டு, செங்கோல் இருக்கிறது, செங்கோலை யார் வைத்திருக்கிறாரோ அவர் மன்னர். செங்கோலை கொடுத்தா அரசாட்சி மாறிட்டு, கமான் சீக்கிரம் ஒரு செங்கோல் தயார் பண்ணு. திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சீட்டு விழுந்துச்சு. திருவாவடுதுறை ஆதீனம் சென்னையில சொல்லி அந்த சாமி சொன்ன மாதிரி அருமையான தங்க செங்கோல் தயார் பண்ணனா ஆதீனத்துக்கு உடம்பு சரிப்படலை. டெல்லி வரைக்கும் போகணும் அந்த காலத்துல. இன்னைக்கு நினைச்சா பிளேன்ல போய் இறங்கிடுவோம், அன்னைக்கு ரொம்ப சிரமம், அதனால முடியல. பக்கத்துல உள்ள தம்பிரான் சுவாமிகிட்ட கொடுத்தார், கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்புறம் திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை இங்க வாங்க, அன்னைக்கு நீங்க டெல்லியில போய் நாதஸ்வரம் வாசிக்கணும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவியரசு கண்ணதாசன், நான் அவர் கூட ஒரு 10 வருஷம் பழகி இருக்கிறேன். கவியரசு கண்ணதாசன் அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? சரிகம பதனியோடு சாவென முடிந்து போகும் குறுகிய சுரத்துக்குள்ளே குவலயம் படைத்து போனாய். சரிகம பதனிங்கிற 7 சுரத்துக்குள்ளே உலகத்தையே படைச்சியே அப்பா. யார? திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை. அவர் எங்க நாதஸ்வரம் ஓதுவார் ஐயா, இங்க வாங்க, நீங்க போங்க. ஓதுவார், நான் என்ன செய்யணும்? அங்கே நான் சொல்ற பாட்டை பாடுங்கள். 1947 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ராத்திரி 12 மணி வரப்போகுது. 12 மணி வந்துட்டா 15ஆம் தேதி வந்ததா அர்த்தம்.
ஒரு 11:40 இவர் ஆரம்பிச்சிட்டாரு. திருவாவடுதுறை ராஜரத்தினம் பிள்ளை நம்ம ஓதுவார். என்ன படிச்சார் தெரியுமா? தெலுங்கு படிக்கல, ஹிந்தி படிக்கல, இத்தனை மொழி இருக்க நம்ம நாட்டுல எதையும் படிக்கல. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்தகதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்படாமை இவை மார்பிலங்க எருதேறு ஏழை உடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்தகதனால் ஒன்பதோடொன்றொடேழு பதினெட்டொடாரும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பாடிக்கிட்டே வந்தாரா? 12 மணி அடிக்க போகுது. கடைசி பாட்டு. தேனமர் பொழில் கொள்ளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பனெங்கும் நிகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் அரசாழ்வர் குடு மாத்து அரசாழ்வர். தமிழிலே அரசாழ்வர் என்று ஞானசம்பந்தர் சொன்ன அந்த தமிழ் பாட அப்போ மவுண்ட் பேட்டன் கையில இருந்து செங்கோலை நேரு பெற்று கொண்டார். எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா?
இந்த பாடலை பாடித்தான் இப்போ பிரைம் மினிஸ்டரும் வச்சாங்க.
அது சரி. இப்ப வச்சதும் இந்த கோடரி பதிகம் பாடித்தான் வச்சாங்க. அங்கே அன்னைக்கே பாடியாச்சு. எந்த நட்சத்திரமாயிருந்தாலும் சரி, இந்தியா சுதந்திரம் வாங்கினது எந்த தேதியாயிருந்தாலும் சரி, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அரசாழ்வர் ஆணை நமதே. This is my order. Thirugnana சம்பந்தருக்கு கல்வெட்டுல பேரு தெரியுமா? திருஞான சம்பந்தருக்கு கல்வெட்டு பேரு ஆணை நமதென்ற பெருமாள். இந்த பாட்டு தான் அரசாழ்வர் ஆணை நமதே. எப்படி வாக்கு இது! அந்த நினப்புக்காக வந்தேன், அதுக்காக சொன்னேன். இன்னும் 2-3 செய்திகள் மட்டும் தமிழ் சுவைக்காக சொல்ல போறேன். அந்த காலம் காளமேக புலவர் கேள்விப்பட்டிருக்கீங்க. கும்பகோணம், கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு வீட்டுல சாப்பாடு, அருமையான சாப்பாடு. என்னால கொஞ்சம் பேச முடியல இப்போ, ஏன் தெரியுமில்ல? சாயங்காலம் டாக்டரும் டாக்டர் விட்டு அம்மாவும் போட்ட சாப்பாடு இங்க வந்து நிக்குது. நான் எனக்கு அப்பவே தெரியும், இங்க வந்து நிக்குது. வயிறு நிறைய புண்ணியவான் போட்டாரா இல்லையா சாமி? எல்லாம் சாப்பிட்டு வந்தோம். ஒரு பக்கம் இருக்கட்டும். காளமேக புலவர் சாப்பிட உட்கார்ந்தார். பக்கத்திலே ஒரு அந்தணர். அந்தணர்னா முன்னால குடுமி, முன்குடுமி. அவர் ஒண்ணு தெரியுமா, மூளையில இந்த பின்பக்கம் இருக்க அது நல்ல சிந்தனைகளுக்கு உரியது. அதை விட நல்ல சிந்தனைகள் முன்பக்கம் உரியது. இந்த பின்பக்கத்தை பாதுகாக்கணுமா, அதுக்காகத்தான் குடுமி வைக்கிறது. அது ரொம்ப பாதுகாப்பு. நம்ம அதை பூரா கட் பண்ணி விட்டுட்டோம். பழைய காலம் அப்படி. இவன் முன்குடுமி சோழியன். சாப்பாடுன்னு சாப்பிட்றாங்க, இலை அப்படி வேக வேகமா சாப்பிட்டேன். கிடைக்குதோ கிடைக்காதோ, நேரம் ஆயிடுச்சு, அள்ளி அள்ளி கொட்டிக்கிட்டேன். அதுல என்ன ஆகி போச்சு, இந்த குடுமி அவுந்துருச்சு. அவுந்த குடுமி சோத்துல விழுந்துருச்சு. அது எடுத்து அப்படி உதறின காளமேக புலவர் இலையில விழுந்துருச்சு. கோபம் வருமா வராதா? திரும்பினார். எந்த ஊரா? கும்பகோணம். சுருக்க விழுந்த முன்குடுமி சோழியா. உடனே பாட்டு கிளம்பிருச்சுங்க. சுருக்க விழுந்த முன்குடுமி சோழியா. வாய பார்க்கிறாரு, வாயெல்லாம் சோறு காஞ்சு கிடக்கு. சோற்று பொறுக்குலர்ந்த வாயா புலையா. எந்த ஊரா? கும்பகோணம். திருக்குடந்தை கோட்டானே. திருக்குடந்தைன்னா எந்த ஊரு? கும்பகோணம். நாயே குரங்கே உனை ஒருத்தி போட்டாளே வேலையத்து போய். ஒருத்தி பெற்றாளே இல்லை, நாய் குட்டி போட்ட மாதிரி. என்னங்க அவன் எந்திரிச்சு ஓடியே போயிட்டான். என்ன அதாவது வஞ்சாலும் பாட்டு வரும், வாழ்த்தினாலும் பாட்டு வரும். இம்மென்னு முன்னே 700 800 அம்மென்றால் 1000 பாட்டு வரும். இதுதான் பழைய காலம். செட்டி நாட்டுல தாலாட்டுன்னு ஒண்ணு பாடுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அருமையான தாலாட்டு. இந்த ஆட்சி வீட்டுல உட்கார்ந்து இருக்கு. அந்த செட்டியார் சிங்கப்பூர் போனார். சிங்கப்பூர்ல 6 வருஷம் இருந்துட்டார். ஒரே அடியா சம்பாதிக்கிறார். சம்பாதிச்சு வந்துட்டார். 6 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வாரார். பொண்டாட்டிய பாக்கிறதா கணக்க பாக்கிறதா? கணக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கார். எவ்வளவு கொடுக்கல் வாங்கல் என்ன ஆச்சு? அந்த ஆட்சி பின்னாலேயே உட்கார்ந்து இருக்கு. இவரை விட மனுஷன் இப்படியா? 6 வருஷம் ஆச்சு, நான் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளுக்கு சொல்லணும், கெட்டிக்காரத்தனமா சொல்லணும். இந்த பைய தோல்ல இருந்தான், ஒரு கிள்ளு கிள்ளி விட்டான். அழ ஆரம்பிச்சிட்டான். தொட்டில்ல போட்டா ஆட்ட ஆரம்பிச்சான். ஆறடித்தார் ஏன் அழுதாய், அடித்தாரை சொல்லி அழு. புரியுதா? அடித்தாரை சொல்லி அழு. மாமன் அடித்தானோ மல்லிகை பூம்பந்தாலே, அத்தை அடித்தாளோ அலறிப்பூ செண்டாலே. புரியுதா? அத்தையினா அலறிப்பூவால அடிப்பாளாம், வலிக்கும். மாமன்னா மல்லிகைப்பூவால அடிப்பானா, வலிக்காது. மாமன் இவளுக்கு அண்ணன், அத்தை அவருக்கு அக்கா.
புரியுதோ? அத்தை அடித்தாளோ அலறிப்பூ செண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூம் வந்தாலே. செட்டியாருக்கு தமிழ் பிடிக்கும். எழுதுனதை வச்சுட்டு பாட்டை கேட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. மனுஷன் மாட்டிக்கிட்டாரு, வழியா மாட்டிக்கிட்டார். ஆரடித்தார் ஏன் அழுதாய், அடித்தாரை சொல்லி அழு, அடித்தாரை சொல்லி அழு, ஆக்கினைகள் செய்திடுவோம். மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூம் வந்தாலே, அத்தை அடித்தாளோ அலறிப்பூ செண்டாலே, ஆறும் அடிக்கவில்லை ஐவிரலும் தீண்டவில்லை. எதுக்குடா அழுகிறவன் முட்டா பையன்? ஆறும் அடிக்கவில்லை ஐவிரலும் தீண்டவில்லை, தானால் அழுகிறான் தம்பி துணை வேணும்னு. புரிஞ்சு வச்சா அதுதான் நாகரிகம். தானால் அழுகிறான் தம்பி துணை வேணும்னு செட்டியார் கணக்க முடிச்சு விட்டார். கவிதை எங்க? உழவும் தொழிலும் இசை பாடும், உண்மை சரித்திரம் அசை போடும், இளவில் அழுதிடும் பெண் கூட இசையோடு அழுவது கண்கூடு. இங்க தமிழ் ஊறி போய் கிடக்கும். இன்னைக்கு கவிஞனுக்கு பாட்டு வரணும்னா அவனை கொண்டே ஹோட்டல்ல உட்கார வச்சு கண்டதையெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பாட்டு எழுதுறான். பாட்டு பாட்டா இல்லை. இது அந்த காலம். கவி சக்கரவர்த்தி கம்பன் ஒரே ஒரு நிகழ்ச்சி, அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், நேரம் இல்லை, நாம் பேசுறதுக்கு தயார். கவி சக்கரவர்த்தி கம்பன் ஏன்னா ஒரு உருப்படியா ஒரு காவியத்துல ஒரு கவி இன்பம் சொல்ல வேணும். ராமர் முன்னால போறார், நடுவில் சீதை, பின்னால லக்ஷ்மண பெருமாள். மூணு பேரும் காட்டுக்குள்ள போறாங்க. அவங்க போறத வர்ணிக்கணும். கவி சக்கரவர்த்தி கம்பன் அங்கே இருந்து பார்க்கறான். அவன் எப்படி சார் பார்ப்பான்? கவிஞனுக்கு பார்வை காலத்தை கடந்து நிற்கும். அப்படி பார்க்கறான். யாரு முன்னால போறா? ராமன். இவனை வர்ணிக்கணும். நடுவில் யாரு போறா? சீதை, லக்ஷ்மணன். வெய்யோ நொழி தன்மேனியின் விரிசோதியின் மறைய. சூரியனை பார்த்துட்டு ராமனை பார்த்தாராம். ராமனை பார்த்துட்டு சூரியனை பார்த்தா சூரியன் டியூப்லைட் மாதிரி தெரிகிறானா. ராமனை பார்த்த கண்ணுக்கு சூரியன் எப்படி தெரிகிறான்? மறைஞ்சு போச்சு. வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய. யாரு போனா? யாரோட போனா? பொய்யோ எனும் இடையாளோடும் சீதையோட போனான். சீதை எப்படி? பொய்யோ எனும் இடையாள். அந்த காலத்திலே பெண்களுக்கு இடை இல்லாத மாதிரி இருக்கும். மறந்துடாதீங்க, அந்த காலத்திலே. அதுக்கு என்ன பேரு? பொய்யோ எனும் இடையாள். இந்த இடைய பாடாத கவிஞனே இல்லை, இடையை பாடாதவன் கவிஞனே இல்லை.
கம்பன் பாடுறான்ல, ஏன் குமரகுருபர சுவாமி ஸ்ரீவைகுண்டத்துக்காரர் குமரகுருபர சுவாமி பாடுறார். ஈயா மாக்கள் தீமொழி கவர்ந்த சிற்றிடை. ஈயாதவன் வாயில என்ன வார்த்தை வருமோ அதை இடை வாங்கி வைத்து கொண்டது. ஈயாதவன் என்ன சொல்லுவான்? இல்லைம்பா, அவ்வளவுதான். இடை இல்லையா. அது யாரு சொல்றா? குமரகுருபர சுவாமி. பிறக்கிற போதே சன்னியாசி, பின்னாலையும் சன்னியாசி. தாமிரபரணி தண்ணீர்ல குடிச்சு, வைகை ஆத்து தண்ணீர்ல பிள்ளை தமிழ் பாடி, காவிரி தண்ணீரில குருநாதனை பார்த்து, கங்க தண்ணீரிலே மடங்கட்டி இந்தியா பூராத்தையும் ஒன்றாக்கின மகா ஞானி மிக பெரியவர் குமரகுருபர சுவாமிகள். ஈயா மாக்கள் தீமொழி கவர்ந்த சிற்றிடை. கம்பன் என்ன சொன்னா? பொய்யோ எனும் இடையாள். கண்ணதாசன் பார்த்தான். இப்படி எல்லாம் சொன்னா நம்ம ஆளுகளுக்கு புரியாது. தெளிவா சொல்லணும். எப்படி? நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது. இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. அட இல்லாத மாதிரி இருக்குதே, இருக்கு ஆனா இல்லை. கடவுள் மாதிரி சில பேர் இருக்குங்கிறான், சில பேர் இல்லைங்கிறான். ஆண்டவனும் அப்படித்தான், எடையும் அப்படித்தான். இல்லாதது போல் இருக்குதே. தேரோட்டும் கண்ணனுக்கு ராதா, அந்த சிங்கார ராமனுக்கு சீதா, காரோட்டும் எனக்கு ஒரு கீதா, எனக்கு ஒரு கீதா, கல்யாணம் பண்ணி கொள்ள தோதா. நடையா இது நடையா, ஒரு நாடகமன்றோ நடக்குது. இருங்க ராமன்ட்ட போவோம். வெய்யோ நொழி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். இளையான்னா யாரு? லக்ஷ்மணன். இளையவன் ஒரு அர்த்தம், இளைக்காதவன் ஒரு அர்த்தம். அதான் தமிழ். ஏன் இந்திரஜித்தை கொல்ல வேண்டுமானால் இலக்குவனால் தான் முடியும், ராமனால் கூட முடியாது. அதனால அவன் யாரு? இளையான். பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். இப்ப இந்த ராமனை வர்ணிக்கணும். ராமன் என்ன நிறம்? சீதை பொன்னிறம், ராமன் என் நிறம். இப்ப புரியுதா? இதுக்கு மட்டும் சிரிக்கிறீங்க ஏங்க? என் நிறத்தை சொன்னா அவ்வளவு சிரிப்பா? ராமன் என்ன நிறம்? நீல நிறம். அதை வர்ணிக்கணும். எத்தனை உவமை வைக்கலாம்? மையோ கண்மை. ராமன் எப்படி இருக்கான்? கண்மை. ஐயோ தப்பு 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 தப்பு. ஏன் தப்பு? கண்மையி சில சமயத்துல செவப்பா இருக்க பொண்ணுக்கு கண்மை போட்டா அழகா இருக்கும்.
எனக்கு கண்மை போட்டா ஒரு பய கண்டுபிடிக்க முடியாது, போட்டதே தெரியாது. சரிதானே? இன்னும் ஒண்ணு, அப்படி இழுத்து விட்டா கன்றாவியா இருக்கும், உள்ளுக்கப்பட்டா எரியும். ராமன் எரிவானா? ஐயையோ இவன் மையில்ல போப்பா, உவமை தப்பு போ. யாரு? கவி சக்கரவர்த்தி. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அவன் சொல்றான், மையோ இல்ல மரகதமோ, ஓ மரகத கல்லு, மதுரை மீனாட்சி மரகத கல்லு, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் மரகத கல்லு, உத்தரகோசமங்கை நடராஜா மரகத கல்லு. ஒருவேளை மரகத கல்லோ? இல்ல இல்ல, அது கல்லு. ராமன் கல்லு இல்ல. ராமனை நினைச்சா மனசே கனியுமே, அவனை எப்படி கல்லுங்கிறது? போ, அதுவும் தப்பு. மையோ மரகதமோ மறி கடலோ, கடல் ஆமா அது நீல நிறம், ராமனும் நீல நிறம் இல்ல, கடல் தண்ணி உப்பு. ராமனை நினைச்சு பக்தியினாலே கண்ணீர் விட்டால் கண்ணீர் கூட இனிப்பாய் இருக்குமே. அப்ப ராமனை எப்படி உப்பு கடல்? அப்ப அதுவும் தப்பு. சே, மூணு உவமை போச்சே. மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ. ஓ கரெக்ட், மலை முகில். ராமன் அது மாதிரித்தான் கருமுகில் வண்ணன். இல்ல தப்பு. ஏன்? மழை பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாது, பெய்ய வேண்டிய இடத்தில் பெய்யாது, பெய்ய வேண்டிய அளவுக்கு பெய்யாது. பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும். ராமன் கெடுக்க மாட்டான். இந்த ஓமையும் போச்சு. ச்சே, 4 ஓமை எடுத்தேன், 4 வீணா போச்சே. யோசிக்கிறான். ஒரு வார்த்தை இவ்வளதையும் தூக்கி சாப்பிட்டு விட்டான். என்ன வார்த்தை? பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ. ஐயோ, சொல்ல முடியாத பொழுது என்ன பண்ணுவான்? ஐயோ. புரியுதா புரியலையா? வீட்டுல தீபாவளிக்கு அம்மா 100 லட்டு தயார் பண்ணனா. இந்த சின்ன பையன், அம்மா ஒரு லட்டு கொடுன்னு. போடா, தீபாவளி அன்னைக்கு தான் சாப்பிடணும், இப்ப சாப்பிட்டா சாமி அடிக்கும். அப்ப அன்னைக்கே பண்ண வேண்டியதானே, ஏன் 7 நாள் முன்னால் என்னைக்கே பண்ற? அது அப்படித்தாண்டா போடா. 100 லட்டு பண்ணி மேல பரன்ல தூக்கி வச்சுட்டான். இந்த பைய புடி பாக்குறேன், ஐயோ மேல தூக்கி வச்சு விட்டாளே. அம்மா நல்ல வேலையா அடுத்த வீட்டுல டிவி பார்க்க போயிட்டான். இனிமே இடியே விழுந்தாலும் இப்ப வரமாட்டான். உடுத்தி இருக்கிற சேலைய யாராவது உறிஞ்சுக்கிட்டு போனா கூட படம் முடிய விட்டுத்தான் ஒண்ணுமில்லைன்னு தெரியும். அது படத்திலையும் ஒண்ணுமில்லை, இங்கேயும் ஒண்ணுமில்லைன்னு அப்பத்தான் தெரியும். அது வரைக்கும் தெரியாது. அம்மா வரமாட்டா. பைய யோசிச்சேன். இப்படி ஒரு டேபிளை இழுத்தேன், இழுத்து அது மேல ஏறினேன். எதுக்கு? லட்டு எட்டலை. ச்சே, ரொம்ப கஷ்டப்பட்டேன். சின்னதா ஒரு ஸ்டூல் ஒண்ணு அதுக்கு மேல தூக்கி போட்டேன். ஏறினேன், எட்டலை. ஒரு முக்காலிய போட்டேன். 3 கால் இருந்தா முக்காலி, 4 கால் இருந்தா நாற்காலி. ஓடுகாலி என்ன என்னன்னு கேட்காதீங்க, அது வேற விஷயம், புரியுதா? அது மேல போட்டேன், இப்பவும் எட்டலை. அவங்க அப்பா விட்டு கம்பராமாயண புஸ்தகம் இருந்துச்சு, அதை தூக்கி போட்டேன். ஏறுனா எட்டலை. சீ வேணாம் போ, இறங்கிட்டேன். லட்டு ராமன், இந்த பையன் கம்பன். மையோன்னு டேபிள் போட்டான், எட்டலை. மரகதமோன்னு நாக்காளி போட்டான், எட்டலை. மறி கடலோன்னு முக்காலி போட்டான், எட்டலை. மலை முகிலோன்னு ஒரு புத்தகத்தை வச்சான், எட்டலை. ஐயோன்னு கீழே குதிச்சுட்டான். பொய்யோ பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அடியாட குடையான். எங்க கடவுளை எழுதி பார்க்க முடியுமா? அதை காமிச்சு விட்டேன். இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டோனாதே. அப்பர் சாமி தேவாரம். இந்த கை இருக்குல்ல, இந்த கைக்கு என்னங்க பெருமை? கவிமணி பாடுறாரு, கையின் சிறப்பு. நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே. ராட்டை சுத்தினது மகாத்மா காந்தி ராட்டை சுத்தித்தான் இந்த நாட்டையே விட்டு ஓட்டினார் அவங்கள. நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமைகொள் கையே. கதர் நெய்யறதுக்கு கை பயன்பட்டுனா சார். இதெல்லாம் சாதாரண சார். கவிதைன்னா அதுல உயிர் இருக்கணும் சார். கடைசியா என்ன மாதிரி இருக்கணும். யாரு பாடுறா? கவிமணி பாடுறாரு. அடுத்த வரி என்ன? நாடிய சீர் நாடடைய ராட்டுருட்டும் கையே, நல்ல கதர் நெய்ய மிகு வல்லமைகொள் கையே, பாடியவாய் தேனூரும் பாரதியார் பாடல் பண்ணமய பாடுதற்கு பாணி கொட்டுங்கையே. பாரதி பாட்டை பாடுற பொழுது இந்த கை தாளம் போடுதடா, வேற என்னடா வேணும் இந்த கைக்கு. பாடியவாய் தேனூரும் பாரதியார் பாடல் பண்ணமய பாடுதற்கு பாணி கொட்டுங்கையே. கவிதைங்கிறது என்ன தெரியுமா? பேராசிரியர் முத்து சிவன் காரைக்குடி அழகப்பா கல்லூரியில இருந்த புண்ணியவான். கவிதை என்பது வண்ணச் சிறகு தரும், மகத்தாக பாய்ந்து வரும், விண்ணகத்தே ஏறும், மண்ணோக்கி தாழும், தன்னமுத பாட்டிசைக்கும், தாரகையின் ஊடு செல்லும், காணாதன காட்டும், கருதாதன கருதுவிக்கும், கல்லை கனியாக்கும், கடும் நஞ்சை அமுதாக்கும், கோடி வளஞ்சேர்க்கும், கோபுரத்தில் பொன் சேர்க்கும், எதனையும் அகல நோக்கும், ஆழப் பார்க்கும், அது இருளை ஓட்டும் இரவி, எழிலை ஊட்டும் சுரவி, தோண்ட தோண்டச் சுரக்கும், சுரக்க சுரக்க இனிக்கும். இது பேராசிரியர் முத்து சிவன். ஒன்னே ஒண்ணு முடிச்சிடுறேன் அதோட. கடவுளால முடியாத காரியம் உண்டா?
சாமியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் கேட்கலாமா? என்ன ராமன் சார் கேட்கலாமா? கேட்கலாம். கடவுளால முடியாத காரியம் ஒன்று உண்டு. நம்மை விட்டு பிரிவது என்பது கடவுளால் முடியாது. நம்ம விட்டு பிரிஞ்சிருவாரா? இந்த கோபிகா ஸ்திரீகளை இந்த கிருஷ்ணன் பார்த்தான். இந்த பாருங்க, நான் உங்களை விட்டு ஓடி போறேன்னா நல்லா போய்க்க. கிருஷ்ணா, நீ மட்டும் ஆண் பிள்ளையாக இருந்தால் என் மனசை விட்டு போ. ஐயோ முடியாதுன்ட்டேன். புரியுதா? என் மனசை விட்டு போய்யா. இமைப்பொழுதும் அதுதாங்க கவிதை. என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைக்கிற பொழுது கூட என் மனசை விட்டு யாரு போகல? கடவுள் போகல. நான் விட்டுற தயாரா இருக்கிறேன். நான் கண்ட குப்பையெல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவன் என்ன விட மாட்டேங்கிறான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கவிதையிலே திருவாசகம் தலையாய கவிதை. அப்படி கிடையாது. மனோன்மணியம் பாடிய பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை ஒன்னை சொல்கிறார். சிவபெருமான் கடைசி காலத்துல வந்து திருவாசகத்தை எழுதி வாங்கினாராம். திருவாசகம் எத்தனை பாட்டு? இப்படி எல்லாம் கேள்வி கேட்கப்படாது சார். திருவாசகம் எத்தனை பாட்டு? 658 பாட்டு. நினப்புல வச்சுங்க. 50வது ஆண்டு விழாவில் யாராவது கேட்டா சொல்லணும். திருவாசகம் எத்தனை பாட்டு? 658. புரியுறாப்புல சொல்லவா? முடிக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. உங்களை பார்த்தா ஒரு வரி கூடுது. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. எத்தனை வாழ்க? வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. எத்தனை வெல்க? 5 வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்தொரினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. 6 வாழ்க, 5 வெல்க, 8 போற்றி, 6 5 8 மொத்தம் திருவாசகம் 658 பாட்டு. என்ன நினைச்சா பாடினாரு.
சிவபெருமான் பாடுனா மாணிக்க வாசக சாமி வாய சச்சார். யாரு பாடுனா? சிவபெருமான். எழுதி வாங்கினாராம் கடைசி காலத்துல 658 பாட்டையும். ஏன் எழுதி வாங்கினார்? ஊழிக்காலம்னு ஒண்ணு வருமா, எல்லாம் முடிஞ்சிரும். சிவபெருமான் மட்டும் தனியா நிற்பார். அவருக்கு டேட் ஆஃப் பெர்த்தும் கிடையாது, அதனால டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. டிஓபி இருந்தா டிஓடி உண்டு. அவர் எப்ப பிறந்தார்? அவருக்கு பிறவி இருந்தா தானே, கிடையாது. அதனால வயசும் கிடையாது, இறப்பும் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, ஜாதி கிடையாது, எந்த பள்ளிக்கூடத்தையும் சிவபெருமானை சேர்க்க முடியாது. அதனாலதான் பார்த்தார், அவர் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு 4 பேரை கீழே உட்கார வச்சுக்கிட்டு சொல்லாமல் சொல்லி ஞானத்தை கற்பித்தார். சரி, ஊழிக்காலம் வரும், அப்ப சிவபெருமான் தனியா நிற்பார். அவருக்கு பொழுது போகணுமா இல்லையா? தப்பு. பொழுத போக்கப்படாது, பொழுத பயன்படுத்தணும். பொழுத போக்கணுமா பயன்படுத்தணுமா? இந்த நேரம் இனிமே வருமா? வராது. பயன்படுத்தணும். சிவபெருமான் பார்க்கிறார், நாம் படிக்கக்கூடிய நூல் பயன்படு மாதிரி நான் படிக்கக்கூடிய நூல் உலகத்திலேயே ஒரு நூல், அதற்கு பெயர் திருவாசகம். எழுதி வாங்கிக்கிட்டாராம். இதை சொன்னது யார் தெரியுமா? மனோன்மணியம் பாடிய பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. இந்த காத்து அடிக்குது, வேற ஒண்ணும் இல்லை. மனோன்மணியம் பாடிய பேராசிரியர் ஊருக்காரரு பார்த்தீங்களா? கடையூழி வருந்தனிமை கழிக்க அன்றோ அம்பலத்துள் உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதே. கண்ணதாசன் ஒரு முறை பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது இந்த பேச்சு வந்துச்சு. அவர்கிட்ட கேட்டுங்க, என்ன தெரியுமா? ஏன் சிவபெருமானே வந்து எழுதினாரு? ஒரு ஆளை விட்டு எழுதி வாங்கப்படாதா? கண்ணதாசன் சொன்னாரு, அவன் தப்பு தண்டாவா எழுதிப்படுவேன். நம்மாடு எத்தனை மிஸ்டேக் விடுறேன். காரிய லாயம்னு எழுதி வைக்கிறேன். காரிய லாயம், ராமயானம். ராமாயணம் என்ன ஆயிடுச்சு? ராமயானம். ஏகாதசின்னு எழுத சொன்னா ஏகதாசின்னு எழுதி வச்சுட்டேன். பொள்ளாச்சின்னு எழுத சொன்னேன், புள்ளத்தாச்சின்னு எழுதிவிட்டேன். இவனெல்லாம் நம்ம ஊர்ல படிச்சவன். அதுக்காகத்தான் சிவபெருமான் அவரே போய் எழுதி வாங்கினாராம். சிவபெருமானே போய் எழுதி வாங்கின தமிழ் நம்முடைய தமிழ். மாணிக்க வாசகர் எந்த தமிழால் பாடினாரோ நம்முடைய தமிழ். குறுந்தொகை பாடலை ஜப்பான்ல எழுதி போட்டிருக்காங்க. குறுந்தொகை ஏடு எங்க கிடைச்சது? செங்கோல் ஆதீனத்துல சாமிநாத ஐயருக்கு கிடைச்சது. ஜப்பான்ல ரயில்ல எழுதி போட்டிருக்கான், யாயும் நியாயும் யாராகியரோ, எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிரும், யானும் நீயும் எவ்வழி அரிதும், செம்புல பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாங்கலந்தனவே.
எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, எங்க அப்பாவையும் உங்க அப்பாவையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. அட ஒண்ணு எனக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தனா செம்புல பெயல் நீர் போல, செம்மண்ணிலே விழுந்த தண்ணீர் செம்மையாவது போலே ரெண்டு பேரும் மனமும் கலந்து விட்டது. காதலுக்கு இதை விட சிறந்த பாட்டு கிடையாது என்று தமிழ் பாடலை ஜப்பான் ரயில்ல எழுதி போட்டிருக்கான். போய் பாருங்கள். போதும், மன்னித்துக் கொள்ளுங்கள், நேரம் அதிகமா போச்சு. நான் 9க்குள்ள நிறுத்தணும்னு நம்ம டாக்டருடைய கட்டளை. நான் என்ன பண்ணுவேன், நான் நிறுத்தத்தான் பார்த்தேன். உங்க முகத்தை பார்த்தா நிறுத்த முடியலை. குற்றம் என்னுடையதல்ல. எனக்கு எப்பவுமே நான் என்ன கேட்கறது, நம்மெல்லாம் 3 மணி நேரம் பேசுற கட்டை இங்க கொண்டாந்து 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் கொடுத்தா தொடக்கம் கூட பண்ண முடியாது. ஆனால் எல்லாரையும் பார்த்தது, அயல் நாட்டு அன்பர்கள் எல்லாரையும் பார்த்தது மனதுக்கு மகிழ்ச்சி. இந்த வாய்ப்புக்கு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய கலைதாசன் அவர்களுக்கும், கலை அரசன், கலை அமுதன், நான் என்ன பண்ணுவேன், கலை தான் மனசுல நிக்குது.
அவர் வேந்தன்ட்டாரு, நீங்க அரசன்ட்டீங்க.
கலை அரசன், கலை வேந்தன், கலை அமுதன், எல்லாருக்கும் நம்முடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்து, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னையில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து, நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தெண்டனிட்டு நம்முடைய நரசிங் குழந்தைகளுக்கு மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த உரையை மீனாட்சி சொக்கலிங்க பெருமான் திருவடிகளில் சமர்ப்பணமாக்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.